ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, குவைட்டில் வந்து எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. தொங்கல் இருந்து இந்த தொங்கல் வரங்காட்டி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பராக அழகா இருக்கு. வண்டி எல்லாம் போகும்போது வேற லெவல் மக்கள் பாருங்க. கீழே வந்து வண்டி பார்க்கிங் பாருங்க. அதெல்லாம் வண்டி பார்க்கிங் இருக்க முடியாது, அவ்வளோ வண்டி பார்க்கிங். பாருங்க, சூப்பராக செம்ம அழகா இருக்குது. அங்கே லைட் பத்தும் போது வேற லெவல் மக்கள் பாருங்க, என்ன ஒரு அழகுன்னு சொல்லி. வெளிநாட்டுக்கு வராதவங்க கூட இந்த வீடியோக்களை பார்த்தோன்னா வெளிநாட்டுக்கு ஒரு நாளைக்கு சரி வந்து பார்த்துட்டு போவாங்க, எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா, செம்ம அழகு, சூப்பராக இருக்கு மக்களே. நான் போடுற வீடியோ பெரிய பெரிய வீடியோ கொஞ்சம் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் மறக்காம. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சரி. இருந்தாலும் சொல்லிட்டு வியூவர்ஸ் பார்க்கவே சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்களே எங்களை போல சின்ன யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண என்ன மக்களே. வண்டி போயிட்டே இருக்கு. இந்த உன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் பார்த்தீங்களா, அந்த லைட்டெல்லாம் அங்கே லைட் தான் பத்து. அந்த ஒரு இடத்துல போக போகுது வந்து மத்தாமன் இந்த சாப்பாட்டு கடையில் சாப்பாடு செய்ய ரொம்ப தூரம் அது சரியான இங்கே வந்து காட்டுது. அங்கே ஒரு ஃப்ளைட் போகுது பாருங்க, மினுங்கி மினுங்கி காண தெரியாது, காணாத போல அதான் போகுது. அதான் பத்து பத்து போகுது, ஃப்ளைட் போகுது. இதெல்லாம் வண்டி போயிட்டே இருக்குது. செம்ம அழகாக இருக்குது பார்க்க. இந்த இதை பார்க்கணும். வியாழக்கிழமை தான் ரொம்ப வண்டி போயிட்டே இருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மி. நமக்கு சில வந்து சில நாட்டு டென்ஷன்கள் யோசனைகள் வரும்போது நம்ம இந்த ரோட்டை கொஞ்சம் பார்த்தோன்னு சொன்னால், பாதைகளை வண்டி போகிறதுல பார்த்தோன்னு சொன்னால் அந்த அந்த ஞாபகம் வாரது கொஞ்சம் மறந்துடும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் திறந்து பார்க்குறேன். சரியா பாருங்க, இவ்வளோ வண்டி அங்கே இருந்து வண்டியில் அவ்வளோ வண்டி பார்த்தீங்களா. அந்த மேல் மாடிலேருந்து தான் உங்களுக்கு காட்டுது, கொஞ்சம் தான் காட்டுது. சரியா ஓகே, டாடா பாய் மக்களே. இன்னொரு சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்க. நான் போடுற உங்களுக்கு வந்து சேரும். நான் மறக்காம ரிட்டர்ன் ரிட்டர்ன் சொல்லுவேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நம்மளாம் சின்ன யூடியூப் சேனல் அவங்க மக்களே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் கொடுங்க. சரி, நான் என்ன எனக்கு மட்டும் இந்த மோனிவிட்டேஷனாக அது இன்னும் வரவே இல்லை. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அது வரல. மோட்டிவேஷனாக என்னன்னு தெரியாது, அது இன்னும் வரவே இல்லை. கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் கை கொடுங்க மக்களே. தெரிஞ்சவங்க வந்து அன்சப்ஸ்கிரைப் போவாங்க, தெரியாதவங்க தான் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியுமா? நல்லுள்ளம் கொண்ட இன்னும் ரொம்ப பேர் யூடியூப் சேனல் இருக்கிறாங்க நல்லவங்க. என் வீடியோக்களை பார்க்குற, தொடர்ந்து நான் போடுற வீடியோ பார்க்குறவங்க இருக்காங்க, சில பேர் பார்க்காதவங்க இருக்கிறாங்க. சரியா? எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நான் கடன் பட்டிருக்கேன். சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Okay, bye bye.